இந்த பேனலை அங்கே வைக்கணும், ஓகேங்களா? யூடிஎல் பைபேஸில் 540, மொத்தம் 6 பேனல், 5 பேனல்லையும் ஓடும். Hello friends, JM Tamilminnal Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு டெலிவரி 2 இன்ச்சாக பண்ணி, ஓகேங்களா? எவ்வளோ ஆழக்கம்?
50 அடி.
50 அடி இருக்குமா? ஒரு இப்போ ஒரு 40 அடிக்கும். புல் ஆழமே 50 அடி தானே?
ஃபுல்லாலுமே 50 அடி தான்.
புல்லடி 50 அடி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 250 அடி வரும், ஓகேங்களா? கிணத்துலேருந்து பேனல் வச்சுருக்கிற இடம் வச்சுட்டு கிணத்துல தான் போட போகிறோங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி முதல் முறையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு ஏதோ ஒன்று யூஸ் ஆகும். ஒரு இதில் வந்து நான் 5 பேனலையும் ஓடும், இல்லை 6 பேனலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து 6 பேனல் வந்து 540 வாட்ஸு பைபேசில் பேனலில் அவருக்கு போட்டு கொடுங்க. ஆத்தூர்லேருந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர் வரும்?
6 கிலோமீட்டர் வரும்.
6 கிலோமீட்டர். உங்கள் பேர் என்ன?
ஜீவா.
ஜீவா. அந்த அண்ணன் தான் போட்டு கொடுப்பாங்க. எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். விவசாயத்தினா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்கள், எல்லாம் வந்து இதாக இருக்குது. கிணறு வெட்டுங்கிறார், சூப்பராக இருக்குது. பட்டு பூசி வச்சுருக்கிற அப்படி மாடெலாம் வச்சுருக்கிறாங்க. விவசாயத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுனால மின்சார தட்டுப்பாடு நிறையா இருக்குது இல்லை, அதனால் வந்து ஏசியில் டிசியில் ஓடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசி மோட்டர் போட போகிறாங்க. PMSM VERSIL pump 2 stage, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தூக்கி பிடிங்கண்ணா, வெயில் ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு, ஓகேங்களா? தண்ணி இன்னும் அதிகமாக வரும், வெயில் யாருனா தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச் டெலிவரி 3 இன்ச் போட்டுனுக்கிறேன். இப்போ ஓகேவா? வெயில் இல்லை, வெயில் கம்மியாக இருந்தாலே ஓடும். கரண்ட்லேயே போட்டுக்கலாம், இதை போட்டுக்கலாம். அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுண்ணா.
ஜீவா.
ஜீவாவா? ஓகேவா உங்களுக்கு?
ஓகே.
எத்தனை பேனலு?
6 பேனல் சார்.
6 பேனல் போட்டுக்கிறேன். கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம், சோலார்லேயும் ஓட்டிக்கலாம். சோலார் மட்டும் ஓட்டுங்க. பாருங்க, வெயில் அதிகமாகும் போது சூரிய வெயில் அதிகமாக ஃபுல்லாக அங்கே வரைக்கும் அடிக்கும், ஃபோர்ஸ் அதிகமாக அடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து 250 அடி வரும். ஓகேங்களா? அங்கேருந்து இங்கே வந்து ஊற்றுது. ஒயரில் கொஞ்சம் லாஸ் ஆகும். சரி, அங்கேயே வச்சுட்டா அவங்க வீட்டுக்கு எதுனா யூஸ் பண்ணிக்கணும்னு தான் போட்டு கொடுக்குது. இறக்கி விட்டுலாமா?
ஓட்டு ஓட்டு.
உள்ள கிணறு இங்கே போட்டுனுது. அம்மா ஓகேவாம்மா? ஓகேவா? அவர் தான் சொல்லணும். சோலாரில் ஓடுதுப்பா. ஓகே தானே உங்களுக்கு?
ஆ.
வெயில் ஏற ஏற ஃபுல்லாக இதாகும். வெயில் இல்லை சுத்தமாக பாருங்கள், மூடின்னு தான் இருக்குது, ஃபுல்லாகவே மூடின்னு தான் இருக்குது. ஆனால் தண்ணி வந்து பாரு.
நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க.
அது கனெக்ஷன் போட்டுருங்க.
அதாம்மா.
ஓகேங்களா? இப்போ பேசுங்க எதனா. என்ன உங்கள் பேர், என்ன ஊர்?
பேர் ஜீவானா, இது ஆத்தூர் பக்கத்தில் ராமநாயக்கன்பாளையம்.
ஓகேண்ணா. கரண்ட்டு பக்கத்தில் இருக்குது, எடுக்கலாம் இல்லை?
காரப்பம். கரண்டு பக்கத்தில் லேட்டாகும் வரதுக்கு, சர்வீஸ் வரதுக்கு.
சரி, அதனால் போட்டுக்கிறீங்களா?
அதுக்கோசரம் தான் இப்போ போட்டுருக்கேன்.
எழுதுனா அப்புறம் உடனே வரப்போகுது. அது பங்காளி விஷயத்தில் இருந்தால் தானே அப்புறம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை தானேப்பா? சோலாரில் அது பாட்டுக்கு ஓடிக்குது, அது பாட்டு பகல் ஃபுல்லாக ஓடிக்கும்.
ஆ. ஆ.
நீ பாட்டு பகல் போட்டினா போதும், கரண்ட் போட தேவையில்ல. ம் சரி,
அது ஏதோ வயல் கீழ் ஓட்டும் போது ராத்திரியில் இறப்பு இருந்தால் அப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா இது இல்லைன்னா
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிட்டு போகிறேன், இல்லைன்னா இதில் மட்டும் ஓட்டிக்கோங்க. ஓகேவா? அப்படியே இருங்கப்பா. ஓடுதுங்க தண்ணி. இது உள்ளே போட்டிருந்தது. இது டிரைவு. ஓகேங்களா? 4 பேனல் பைபேசியல் பேனலு, அங்கே ஒரு மொத்தம் 6 பேனல் போட்டுருக்குது யூடிஎல். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் போட்டால் சேஞ்ச் ஓவர் வச்சு அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு அங்கே இருக்குது, அந்த இடத்துல இருக்குது. ஒயர் அங்கே பாருங்கள், ஒயர் எடுத்துன்னு போயின்னுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் மட்டும் தான் ஈபியில் போட்டு பார்க்குது. தண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்களா?
பாருங்க தண்ணி
சோலார் ஆஃப் பண்ணி வச்சிருச்சு. ஓடுதாம்மா தண்ணி வருதாண்ணா?
அதே அளவு.
ரைட்டு தூக்கி பிடிங்க. இங்க பாருங்க. ஓகேங்களா
சோலாரில் எவ்வளோ கனெக்ஷனா?
ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா இதில் ஈபிள் போட்டுங்குது சிங்கிள் பேஸில். ஓகேங்களா? சிங்கிள் பேஸில் போட்டு விட்டுனுக்குது சோலாரில். இப்போ வந்து சும்மா டெஸ்டிங் மட்டும் தான், அவங்க ஓட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? வீடியோ பார்க்குறவங்க ஓட்டி பார்த்துக்காதீங்க, கரண்ட் பில்லு வந்து பிடிச்சிருவாங்க. இது அவங்களுக்கு டெஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேஸ் வந்து 5 HP வரையும் ஓட்டிக்கலாம். ஓகேங்களா? அண்ணா இது போடலாமாண்ணா மோட்ரு?
ஆ போடலாங்க, தாராளமாக போடலாம், போடலாங்க.
சோலாரில் போடலாமா? சரி, அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டு அப்படியே இதில் சோலாரில் போடு, பிடிங்கி விட்டுறான். கொஞ்ச நேரம் விட்டு போடு, ஈபியை பிடிங்கி விட்டு சுத்தமாக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஈபியில் ஓடுது. ஓகேங்களா? ஈபியில் ஓடுது. அப்படியே வந்து சோலாரில் செக் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு. இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க. மேலே தான் வச்சுருக்குது பேனலு. ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சர் அவரே போட்டு வச்சுக்கிறேன்ட்டு அப்படி வச்சுக்கிறந்தாங்கன்னா டேமேஜ் எல்லாம் வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
ஒன்றா சீரியஸ் பண்ணி மொத்தமாக கனெக்ஷன் கொடுத்துருங்க. அப்படி டவுட்டுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் எதுனா.
கூப்பிட்றேன்.
ஏன்னா அப்படியே லைவாக பார்த்தா தான் தெரியும். ஏன்னா வந்து சோலார்லேயும் கரண்ட்லேயும் எவ்வளோ வருதுன்ட்டு. சேடாக தான் இருக்குது. போட்டே சேதா.
வருது. ஓகேவாண்ணா? ரெண்டு சேமாக தானே வருது?
ரெண்டு சேமாக தான்
போடலாம் தான், நீங்கள் இப்போ சொல்லுங்கள்.
போடலாம், தாராளமாக போடலாம்.
போடலாம், போடலாமா?
ம்
ஓகே, ரெண்டும் கரண்ட்லேயும் இதுவும் சேமாக தான் வருது.
ம்
இன்னும் வெயில் அடித்தா கரண்ட்டோட அதிகமாக வரும்.
ம்.
ஓகேவா? பாருங்கள், இதெல்லாம் என்ன விவசாயம் என்ன பண்ணுறீங்க? கீழே வச்சுருங்க.
திரும்ப ஆட்டு மாட்டுக்கு தானே தீனி இருந்துச்சு, அந்த சின்ன போரை வச்சு
மாட்டுக்கு ஆட்டுக்கு தான் இது பண்ணுறீங்க. சரி சரி.
ஏன் கிணறு வெட்டி இப்போ அங்கே தான் பயிர் போடணும்.
இது மாதிரி எல்லோரும் போடலாமா?
போடலாங்க, தாராளமாக போடலாம்.
தாராளமாக போடலாம். அண்ணா வந்தால் சைலண்ட்டாக தான் பேசுவோம். அப்படி என்கிட்ட பேச சைலண்டாக தான் பேசுவோம். அப்படியே சவுண்ட் அதிகமாகலாம் இதுன்னு மாட்டா. அப்படியே கிணறு வச்சுங்கிற, அப்படியே கிணறு வெட்டி சோலார் போட்டுங்கிற. அப்படி இது வந்து 1,60,000 ரூபாய் ஆச்சு எல்லாமே செட்டோட. அவர் வந்து ஸ்டாண்டை போட்டுக்கணும் அப்படியே அதில் வந்து 15,000 கம்மியாச்சு. ஓகேங்களா? 1.45 வந்துச்சு ஸ்டாண்ட் அவரே போட்டுக்கிறனால. ஓகேங்களா? கழட்டி விட்டுங்க. ஓகேங்களா? கரண்ட்டில் போடுறது கரெக்டாக வந்து சிங்கிள் பேஸில் 20 மீட்டர் 3 HP PMSM. ஓகேங்களா? பர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரான் மோட்டார். ஓகேங்களா? இதில் வந்து 150 வோல்ட்டு 400 வோல்ட் வரைக்கும் டிசி வோல்ட்டு கொடுக்கலாம். MPPT 200 volt output voltage 14 amps வரைக்கும் இதாகும். ஓகேங்களா? 3000 வாட்ஸ் போடணும். IP60. ஓகேங்களா? இதில் வந்து ஹீட் வந்து இதாகிக்கும். இதுக்கு எந்த பாக்ஸும் வைக்கக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா இது அடிச்சுன்னா கரெக்டாக ஓடுதுன்னு அர்த்தம். ஓவர் வோல்டேஜ்னா இது எரியும். ட்ரை ரன்னா தண்ணி ஆகிட்டாலையும் ஆஃப் ஆயிரும் motor. Short circuit, open base இதுனா ஒயர் கட் ஆச்சுன்னா யூஸ் ஆகும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 29வது மோட்ரு கிணத்துக்கு போட்டு கொடுத்துருக்குறோம் 3 HP. இங்கே ஆன் ஆஃப் சுவிட்சு, இது ஆஃப் ஆன், இது ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது டிசி மேலேருந்து டிசி ஒயர் வருது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும் இது. ஓகேங்களா? இது ஆனு ஆப்பு, இதில் ஆன் பண்ணிக்காங்க. இதில் ஆப், இதை வந்து லாஸ்ட்டாக இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணுங்கள். அதே மாதிரி அதை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அதை இதை ஆன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட்டு வந்து 212 வோல்ட் வருது சோலார் பேனல் வந்து.
ம்
மோட்ரு வந்து 9 ஆம்ஸில் ஓடுறது. ஓகேங்களா? 10 ஆம்ஸ் மேலே ஓடுனா இன்னும் நல்லா தண்ணி அதிகமாக வரும். சோலார் அதிகமாக இருந்தால் நான் கரெக்டாக வந்து சேப்பில் வச்சா
ம் ம்
தண்ணி அதிகமாக வரும், ஃபோர்ஸ் அதிகமாக வரும். 2 கிலோவாட் வருது, 1 கிலோவாட் வரல. அதான் வோல்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால பேனல் வந்து இதுவாகுது.
ம்.
இது வந்து 173 வாட் ஆகும், வாட்டேஜ் வந்து வருது. RPM வந்து 2750 RPM ஓடுது. 3000 வரைக்கும் ஓடணும்.
3000.
3000 3500 வரைக்கும் ஓடும். அப்போ தண்ணி அதிகமாக வரும். கம்மியாக தான் ஓடுது. VAC. ஓகேங்களா?
ம்.
வோல்ட்டு 141 வோல்ட்டு. ஆம்ஸ் வந்து 8 ஆம்ஸ் தான் ஓடுது, அதிகமாக ஓடணும்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட யாருன்னா தெரிஞ்சவங்க வீடியோ பார்ப்பீங்க, கவர்மெண்ட் ஆளுங்க எல்லாருமே பார்ப்பீங்க. அப்பா கொஞ்சம் யாருக்குன்னா சொல்லினாச்சும் மானியம் கொடுக்குற மாதிரி, கம்மி விலையிலே மானியம் கொடுக்குற மாதிரி பண்ணிங்கன்னா விவசாயிங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்குறீங்க, விவசாயத்துக்கு மானியம் கொடுக்கணும். அதிக விலையில்லை, கொஞ்சமாக கொடுத்தங்களா கூட அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு இதுக்குன்னு கையெழுத்து வாங்குறத விட்டுட்டு இந்த மாதிரி விவசாயத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுங்க, சூப்பராக நம்ம நாடு பெரிய ஆளாக வரும். ஓகேங்களா? எந்த இது இல்லை, மனுஷங்க எல்லாமே சராசரியாக நல்லா இருந்தால் போதுங்க, அதுதான் சந்தோஷம் தான். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? இவங்களே கரண்ட் இருக்குது, இருந்தாலும் வந்து அடிக்கடி கரண்ட் கட் ஆகுதுன்ட்டு சோலார் போகிறாங்க. மானியம் இருந்துச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு 50,000 கவர்மெண்ட் கொடுத்துருக்கு இன்னும் சந்தோஷப்படுவாங்களே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமதி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ண. நான் சொல்கிற தப்பாக இருந்தால் இல்லை ரைட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.